SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தமாக 3 பூச்சி காளைகள் விற்பனைக்காக இருக்குங்க. 2 HF காளை, ஒரு ஜெஸ்ஸி காளை விற்பனைக்காக இருக்குங்க. இதில் 2 காளைகளை வந்து மேட்டிங்காக பயன்படுத்துகிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த 3 மாடுகளுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒரு சில பண்ணையாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காளைகள் வந்து தேவைப்படுங்க. அவங்க வந்து பெரிய மாட்டு பண்ணை வச்சுருப்பாங்க. ஆனால் பூச்சி காளைகள் ஏதும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க நிறைய நண்பர்களுக்கு பூச்சி காளை தேவைப்படும். அதே மாதிரி நல்ல ப்ரீட் லைனேஜில் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாராச்சும் தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. முதலாவதாக நாம் இந்த கொம்பு HF மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த HF காளைக்கான விற்பனை பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நமக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய மாடுங்க. 1.5 வயதுடைய காளை அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியான ஒரு HF காளைங்க. தற்போதைக்கு மேட்டிங்காக பயன்படுத்திட்டு வர்றதா சொல்லியிருக்காருங்க. ஸோ நல்ல அற்புதமான காளைங்க, நல்ல குவாலிட்டி, நல்ல ப்ரீடில் HFல அற்புதமான காளை அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டோட தரம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, தற்போதைக்கு பல் போடாமல் இந்த தரத்தில் இருக்கிறது ரொம்பவும் அட்டகாசமாக இருக்குங்க. மாடு நல்ல மேப்பிலையும் இருக்குது. இந்த மாடு கன்றாக இருக்கும்போது நல்ல பால் கொடுத்து நல்ல அற்புதமான ஒரு காளையாக உருவெடுத்திருக்காங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காளைங்க. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது, நல்ல உயரத்தில் இருக்குது. மாடு பல் போடாமல் இந்த அளவுக்கு நல்ல ஜைஜான்டிக்காக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 2 பல்லு 4 பல்லுலாம் வரும்போது மாடு நல்லா பெருத்துருங்க. ஆனால் இப்போதைக்கே மேட்டிங்காக பயன்படுத்திட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு காளை வாங்குறதுல விருப்பம் இருக்குன்னா இந்த காளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 47,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் காளைகளை எடுக்கிறீங்க அப்படின்னா வண்டி வசதி பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நம்ம HF காளை பார்த்தோம். இது ஒரு நல்ல சூப்பரான ஒரு ஜெஸ்ஸி காளை அப்படின்னு சொல்கிறாருங்க. இதுவுமே நல்ல ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாட்டிலேருந்து எடுத்த காளை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காளையுமே இன்னும் பல் போடாமல் தான் இருக்குது. இதுக்கு 1.25 வயதாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 15 மாத வயதுடைய ஒரு காளைங்க. இதையுமே மேட்டிங்க்கு பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்கள் வேணுன்னா தாராளமாக வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. நல்ல ஒரு செவலையில் நல்ல ஒரு குவாலிட்டியான காளையாக இருங்க. இதுவுமே நல்ல மேப்பில் இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல நீட்டு போக்கு, அற்புதமான உடலமைப்பு. இதை தாண்டி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய அனைத்து மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிக்க மேய்க்க நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உதைக்கிறது முட்டுறதுலாம் கிடையாது. பொதுக்கு ரெடியாக இருக்குங்க. மேட்டிங்காக வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஜெஸ்ஸி மாட்டு பண்ணைக்கு தாராளமாக இந்த காளை வந்து 100% செட் ஆகும். நல்ல குவாலிட்டியான காளையுமாவே அமைஞ்சிருக்குங்க.
இந்த மாடுகள் மூன்றும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ரோடு கருமாரப்பாளையம் அப்படின்ற வில்லேஜ்லேருந்து இந்த மாடுகள் மூன்றுமே விற்பனைக்காக இருக்குது. அவர்கிட்டயே வண்டி வசதியெல்லாம் இருக்கான். நீங்கள் அமௌண்ட்டு போட்டு விட்டிங்கன்னா நம்ம பண்ணையில் டெலிவரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பூச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் தாராளமாக வாங்கலாங்க. இது வந்து லைனேஜ் மாடு பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்குங்க. இப்போ கலப்பின மாட்டை வந்து ஒரு வேறு கிராஸில் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நல்ல லைனேஜ் மாடுகளாக நல்ல ஒரு அற்புதமான பூச்சிக்காளையாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இது ஒரு ஹெச்எஃப் போடி டைப் மொட்டை காளைங்க. இதோட வயது அப்படின்னு பார்க்கும்போது 11 மாத வயதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பவே முடியல. இல்லை 11 மாத வயதில் செம்ம ஊக்கமாக இருக்குங்க. இது வந்து பெங்களூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த காளை அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது பெங்களூர்லேருந்து இதோட தாய் மாடு வாங்கிட்டு வந்து அதிலேருந்து கன்று போட்டு அதுலேருந்து எடுத்த காளை அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. நல்ல உயரம், நீள அகலம், நல்ல கால் ஊக்கம், நல்ல கட்ட கட்டையான கால், இல்லை அற்புதமான காளையாகவே விற்பனைக்காக இருக்குங்க. இப்படி எல்லா விதமான காளையும் இருக்குது. ஹெச்எஃப்ல கொம்பு டைப் மாடும் இருக்குது. இல்லை நீங்கள் மொட்டை டைப் போடி டைப் பார்க்குறீங்க அப்படின்னாலும் போடி டைப் மொட்டை காளையும் இருக்குங்க. அதே மாதிரி ஜெஸ்ஸி காளையும் இருக்குது. நல்ல சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுகள் தான். இது ஒன்றும் ஒரு 6 மாதம் போச்சு, ஒரு 3-4 மாதம் போச்சுன்னா கூட நாங்கள் தாராளமாக மேட்டிங்காக பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. நல்ல பால் வர்க்கமான தாய் மாட்டிடம் இருந்து எடுக்கப்பட்ட மாடுன்னு சொல்கிறாங்க. 25 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாட்டோட கன்று அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த காளைக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 28,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஜெஸ்ஸி மாட்டுக்கான விற்பனை விலையை சொல்ல மறந்துட்டேன். அந்த ஜெஸ்ஸி மாடு 37,000 விற்பனை விலை கேட்டிருந்தாருங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம். மொதல் மாடு 43, ரெண்டாவது ஜெஸ்ஸி மாடு 37, மூணாவதாக பார்க்கக்கூடிய போடி மாடு வந்து 28,000 விற்பனை விலை. எல்லா விலையுமே கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்றாங்க. உங்களுக்கு காளை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த தாராளமாக அந்த 3 மாடுகளையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.